Irregular period என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த தினமும் ரெண்டு ஸ்பூன்.
Lion Date Syrup.
வெளிநாடுகளுக்கு செல்லும் ஏர் இண்டியா பயணிகளுக்கு தென்னிந்திய சுவையான உணவு வகைகள் மற்றும் பிரியாணி வழங்கப்படும் என்று ஏர் இண்டியா விமான நிறுவனம் அறிவித்திருக்கிறது. தென்னிந்திய உணவுகளான, குறிப்பாக தமிழ்நாட்டு உணவான மிளகாய் பொடி இட்லி, முந்திரி உப்புமா, மினி மைசூர் மசால் தோசை, கிச்சடி, பரோட்டா, சாம்பார் மற்றும் மூன்று வகை சட்னிகளான தேங்காய் சட்னி, கார சட்னி, புதினா சட்னி ஆகியவைகளும் வழங்கப்பட இருக்கின்றன. இவை தவிர சுவையான பிரியாணி வகைகள், மலபார் சிக்கன் கறி, சிக்கன் பிம்பாப் மற்றும் வட இந்திய சைவ அசைவ உணவுகள் ஆகிய ஐரோப்பிய நாடுகளின் உணவுகள், ஜப்பான் நாட்டு உணவுகள் வழங்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
இர்ரெகுலர் பீரியட் என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த தினமும் ரெண்டு ஸ்பூன்.
Lion Date Syrup.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.